ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது தேர்தல் வெற்றி என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று, நிச்சயமான ஒன்று. நடைபெறவிருக்கின்ற தேர்தல் இரண்டாவது இடத்திற்கு யார் வருவார்கள் என்பதற்கான தேர்தல் தான் நான் கருதுகிறேன்.
அதிமுகவில் இருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் விரைவில் இன்னொரு மிக முக்கிய புள்ளி திமுகவில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் முக்கிய முகங்களான அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் கட்சியில் இருந்து விலகி சமீபத்தில் திமுகவில் இணைந்தனர். அன்வர் ராஜா அடிமட்ட தொண்டராக இருந்து உயர்ந்தவர் என்றால், மைத்ரேயன் ஆரம்பம் முதலே திமுகவின் அரசியல் எதிரியாக அறியப்பட்டவர். இந்த இருவரின் விலகலும் அதிமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முன்னாள் அதிமுக எம்பி மைத்ரேயன் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவரை உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவின் வெற்றி உறுதியானது. இரண்டாவது இடத்திற்குத்தான் போட்டி நடக்கும் என்று மைத்ரேயனே செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது தேர்தல் வெற்றி என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று, நிச்சயமான ஒன்று. எனவே வெற்றி, கழகத்தினுடைய வெற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. நடைபெறவிருக்கின்ற தேர்தல் இரண்டாவது இடத்திற்கு யார் வருவார்கள் என்பதற்கான தேர்தல் தான் நான் கருதுகிறேன். தளபதி அவர்கள் தலைமையிலே கழகத்திலே நான் இன்றைக்கு இணைந்ததிலே மிக பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அதிமுகவின் தற்பொழுதைய போக்கு குறித்து விமர்சித்த மைத்ரேயன், எடப்பாடி பழனிசாமி தன்னை எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். எவ்வளவுதான் உயரமாக பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்று தெரிவித்தார். இது அரசியல் வட்டாரத்தில் பரவலாக விவாதிக்கப்பட்டது.
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதாவது கூட்டி வரப்பட்ட கூட்டம், அதை பார்த்துவிட்டு இன்றைக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன் என்றால், ஒரு எம்ஜிஆர் போலவோ அல்லது ஒரு அம்மா அவர்களைப் போலவோ தன்னையும் ஒரு பெரிய தலைவர் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது.
இந்நிலையில் அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளி விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நிர்வாகிகள் கட்சி மாறுவது வழக்கமான நிகழ்வு. வெற்றி பெறக்கூடிய கட்சியிலும் பெரும்பாலும் ஆளுங்கட்சியிலும் இணைவது பொதுவான போக்கு. திமுக வட்டாரங்கள் தரும் தகவலின்படி அந்த முக்கிய புள்ளி கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் என்றும் சிலர் அவர் சென்னையைச் சேர்ந்தவர் என்றும் கூறுகின்றனர். அவர் மீது சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. சுமார் ஐந்தாயிரம் பேருடன் அவர் இணைய உள்ளதாகவும் திமுக தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இவருக்கு வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என தெரிகிறது. அவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவின் அடித்தளம் பெரிய அளவில் ஆட்டம் காணும் என்று அரசியல் நோக்கர்களே கருதுகின்றனர். இந்த நகர்வு அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவிற்கு பின்னடைவாக கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் கட்சி மாறுவது தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான நிகழ்வுதான் என்றாலும் இது கட்சிகளிடையே பலத்தை மற்றும் பலவீனத்தையும் உருவாக்கும். கட்சியின் கொள்கைகள் மீதான அதிருப்தி, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் எதிர்ப்பு, பதவி கிடைக்காத விரக்தி, நிலுவையில் உள்ள வழக்குகள் உள்ளிட்ட பல காரணங்கள் இதுபோன்று கட்சி தாவுதலுக்கு ஒரு காரணமாக கூறப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.